வாசிக்க கேட்போம். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினோராவது வசனம் பனிரெண்டாவது வசனம்.
கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நாம் வசனத்தை தியானிப்பதென்றால் என்ன அப்படிங்கிறதை, அதனுடைய அர்த்தத்தை நாம் கடந்த வாரத்திலே புரிந்து கொள்ள ஆரம்பித்தோம். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, வசனத்தை தியானிக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்னவென்றால், பாருங்க, இந்த மாடுகள் பாருங்க, அது முதலாவது போய் என்ன செய்யும்? புல்லை போய் மேயும். புல்லை மொத்தமாக என்ன செய்திரும்? மேய்ந்து பாருங்க, இந்த மாட்டினுடைய வயிற்றிலே பல பகுதிகள் இருக்குமா. அப்போது அந்த இடங்களில் போய் அந்த அந்த தின்ன புல்லெல்லாம் போய் என்ன செய்திரும்? அது சேமித்து வச்சிரும். பிறகு அது புல்லை மேய்ந்த பிறகு அது போய் மெதுவாக என்ன செய்யுமா? நிழலில் உட்காந்துட்டு அந்த பாருங்க, அந்த வயிற்று பகுதியில் சேமித்து வச்ச அந்த புல் புல்லுகளை அது என்ன செய்யும்? திரும்ப வெளியே எடுத்து அது ஒவ்வொன்றாக அந்த புல்லை என்ன செய்யும்? நன்றாக இப்போ என்ன செய்யும்? அதை பாருங்க, அது இப்போ அதை வந்து சவைக்க ஆரம்பிக்கும். அதை நல்லா அந்த புல்லினுடைய மொத்த நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளும்படி அது ஒவ்வொன்றாக வாயில் வைத்து அதை என்ன செய்யும்? நல்லா சவைச்சு பாருங்க, அதனுடைய முழு நன்மை அதை என்ன செய்யும்? பெற்றுக்கொள்ளும். அப்போது பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த செயல் வந்து தியானம் என்ற வார்த்தைக்கு தெளிவான ஒரு அர்த்தத்தை நமக்கு என்ன செய்து புரிந்து கொள்ள வைக்குது. பாருங்க, நம்ம இப்படிப்பட்ட டிவி நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது, அடுத்ததாக நாம் சபையிலே சென்று வேத வசனத்தை கேட்கும்போது, அடுத்தது நாம் ஒவ்வொரு நாளும் காலையிலே வேத வசனங்களை வாசிக்கும் போது, இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இதெல்லாம் எப்படி எப்படின்னா, மாடு போய் புல்லை மேய்கிற மாதிரி போகிறோம், சபைக்கு போகிறோம், இப்போ அந்த டிவி நிகழ்ச்சியை கேட்குறோம், வசனங்கள் முழுமையாக என்ன செய்கிறோம்? கேட்டுக்கொள்கிறோம். அது வசனத்தை என்ன செய்கிறோம்? உள்வாங்கிக் கொள்கிறோம். ஆனால் வசனத்தை ஒரு தடவை கேட்டு கேட்டுட்டு பாருங்க அப்படியே விட்டுட்டோம்னா அந்த வசனத்தினுடைய நன்மையை நம்ம என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த வசனம் என்ன சொல்லுது, அதனோட அர்த்தத்தை நாம் முழுமையாக என்ன செய்ய முடியாது? புரிந்து கொள்ள முடியாது. அப்போது நாம் கேட்ட வசனம், வாசித்த வசனத்தினுடைய முழு அர்த்தம், அதன் மூலமாக கர்த்தர் நமக்கு தெளிவாக என்ன பேசுகிறாரு, கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக எனக்கு என்ன சொல்ல விரும்புகிறார், இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிற முழு புரிந்து கொள்ளுதல் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அந்த வசனத்தை கேட்ட பின்பு இப்போ நம்ம என்ன பண்ணணும்?
வசனத்தை தியானிக்க வேண்டும்.